ஜெர்மனியில் வாடிக்கையாளர்கள் மனம் கவர்ந்த நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் அனைத்தும் 70% வரை விலை தள்ளுபடி. லெகங்கா, சுடிதார் 40 முதல் 50% வரை விலை தள்ளுபடி மற்றும் பல புடவை தினசுகள் 50% வரை விலை தள்ளுபடி. ஜூலை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை முன்சனில் நியோராவின் மாபெரும் கோடைக்கால மலிவு விற்பனை. எப்பொழுதும் buy 2 get 1 free. Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஜெர்மனியில் சலுகை விலையில் பிரயாண அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது.
ஜெர்மனியின் டோஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையானது 58 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அதாவது முன்பு 49 யூரோவாக இருந்த இந்த பிரயாண அட்டை தற்பொழுது 58 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் பாடசாலை மாணவர்களுக்கு இந்த பிரயாண அட்டையை சலுகை விலையில் விற்க வேண்டும் என்று பல மாநில மற்றும் நகர நிர்வாகங்கள் வேண்டுதல் விடுத்த வண்ணம் இருக்கின்றன. தற்பொழுது கிழக்கு ஜெர்மனியின் ஓர் நகரமான லாங்க்ரைஸ் கிராஃப்ஷப் பென்டாயம் என்று சொல்லப்படுகின்ற நகரமானது தமது பிரதேசத்தில் உள்ள பாடசாலை மாணவர்கள் மற்றும் தொழில் பயிற்சி மேற்கொள்ளுகின்றவர்கள், மேலும் பிரைவேட் டீன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சொந்த சுய விருப்பின் பேரில் சில தொழில்களை செய்கின்றவர்களுக்கு இவ்வாறு ஒரு சலுகை ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 58 யூரோ பிரயாண அட்டையை இப்பிரதேசத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கும் மற்றும் மேற்குறிப்பிட்ட வகையைச் சேர்ந்தவர்களுக்கும் 30 யூரோக்களுக்கு விற்பனை செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த புதிய நடைமுறையானது 1-8-2025 நடைமுறைக்கு கொண்டு வரும் என்று இந்த நகர நிர்வாகமானது தற்பொழுது தெரிவித்திருக்கின்றது. இதுபோன்று வேறு வேறு நகரங்களும் சில சலுகைகளை தமது பிரதேசத்துள்ள மாணவர்களுக்கோ மற்றும் வயது குறைந்தவர்களுக்கு ஏற்பாடுகளை செய்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது சால்புருக்கன் மாநிலம் மற்றும் பாடன்-வூர்ட்டம்பர்க் மாநிலம் சில குறிப்பிட்ட மாதங்களுக்கு தமது பிரதேசங்களில் இருக்கின்ற 28 பேருக்கு குறைந்தவர்களுக்கு France இன் சில பிரதேசங்களுக்கு சென்று வருவதற்கு சில சலுகைகளை மேற்கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
பிரேமன் நகரில் வாழ்ந்து வந்த ஒருவர் சமூக உதவியை மிக நீண்ட காலமாக பெற்று வந்திருக்கின்றார்.
அவர் நாட்டில் இல்லாமை கண்டுபிடிக்கப்பட்டு அவர் சமூக உதவியாக பெற்ற தொகை திரும்பச் செலுத்த வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளது.
பிரேமன் நகரத்தில் சமூக உதவி பணத்தில் வாழுகின்ற ஒரு நபரானவர் பல மாதக்கணக்காக நைஜீரியா நாட்டில் வாழ்ந்து வந்ததாகவும், பின்னர் இவர் பிரேமன் விமான நிலையத்தினூடாக மீண்டும் பிரேமன் நகரத்துக்கு வந்ததாகவும், எல்லை தடுப்பு போலீசார் இவரை சோதனையிட்ட பொழுது இவர் பல காலங்களாக நைஜீரியா நாட்டில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பின்னர் இது சம்பந்தமாக எல்லை தடுப்பு போலீசார் இந்த பிரிவுக்கு பொறுப்பான சமூக உதவி திணைக்களத்துக்கு இவர் சம்பந்தமான நடவடிக்கைகளை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான சமூக உதவி திணைக்களமானது இந்த நைஜீரியாவில் பல மாதக்கணக்காக வாழ்ந்த இந்த நபரிடம் சட்டவிரோதமான முறையில் பெற்ற 33,000 யூரோ பணத்தை செலுத்துமாறு வேண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த நபரானவர் இந்த வேண்டுதலுக்கு எதிராக சமூக நீதிமன்றத்தின் உதவியை நாடியதாகவும் தற்பொழுது சமூக நீதிமன்றமானது நைஜீரியாவில் தங்கிய இந்த நபர் 33,000 யூரோக்களை சட்டவிரோதமான முறையில் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் இவர் சமூக உதவி திணைக்களத்துக்கு இந்த பணத்தை திருப்பி வழங்க வேண்டும் என்று தனது தீர்ப்பில் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். Germany நாட்டில் வெளிநாட்டவர்கள் விவகாரங்களை கவனிக்கும் வெளிநாட்டு அலுவல்கள் அலுவலகத்தில் மோசடிகள் நடைபெற்றிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் அண்மை காலங்களாக வெளிநாட்டவர் காரியாலயங்களில் வதிவிட விசாவை பெறுவதற்கு வெளிநாட்டவர்களிடம் பணத்தை வேண்டி இவ்வாறு அவர்களுக்கு வதிவிட விசாவை வழங்கியதாக சில வெளிநாட்டவர் காரியாலயங்களில் கடமையாற்றுகின்ற அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டிருந்தன. நீடர்சக்சன் மாநிலத்தில் டனன்பர்க் என்ற பிரதேசத்தில் அமைந்த வெளிநாட்டவர் காரியாலயத்தில் இவ்வாறு ஒரு அதிகாரி பணத்திற்காக வதிவிட விசாக்களை விட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீதிமன்றத்தின் வழக்கு விசாரணைக்கு உட்பட்டு இவருக்கு 6 வருஷ கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது நோர்ட்ரைன் மாநிலத்தில் கிரேவன் புருஷ் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றுகின்ற ஒரு அதிகாரியானவர் இதே பாணியில் வெளிநாட்டவர்களுக்கு வதிவிட விசாவை பணத்திற்காக விட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர் தற்காலிகமான முறையில் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. பல மாதக்கணக்காக டிசுல்டோர்ஃப் நகர போலீசார் மற்றும் அரசரப்பு சட்டத்தினர் இது சம்பந்தமான விசாரணைகளை முடக்கிவிட்டதாகவும் பின்னர் இவரது வதிவிடம் மற்றும் இவரது அலுவலகங்கள் மீது போலீசார் திடீர் முற்றுகையிட்டு சோதனையிட்டு பல தஸ்தாவேஜுகளை கைப்பற்றியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த பணியாளர் தற்பொழுது தற்காலிகமான முறையில் பணி நீக்கம் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
Germany நாட்டில் தனியாக வாழ்வோர் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது.
ஜெர்மனியில் தனியாக வாழ்கின்றவர்களுடைய எண்ணிக்கையானது பல மடங்காக உயர்ந்துள்ளதாக Germany யின் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அலைன்ஸ்டேன் என்ற பெர்சோன் சொல்லப்படுகின்ற தனியாக வாழ்கின்றவருடைய எண்ணிக்கையானது 17 மில்லியன் பேர் இவ்வாறு வாழ்வதாக இந்த புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த தொகையானது Germany யின் மொத்த சனத்தொகையில் 20.6% உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் 2004ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது 2004ஆம் ஆண்டு இவ்வாறு தனியாக வாழ்ந்தவர்களுடைய எண்ணிக்கையானது 14 மில்லியனாக இருந்ததாகவும் குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்குள் இந்த தொகையானது பாரிய அளவு உயர்ந்துள்ளதாக இந்த புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. இதேவேளையில் தற்பொழுது 65 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 39% இவ்வாறு தனித்து வாழ்வதாகவும் 85 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 56% இவ்வாறு தனித்து வாழ்வதாகவும் இந்த புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. 25 வயதுக்கும் 34 வயதுக்கும் இடைப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது இவர்களில் 28% தனிமையில் வாழ்வதாகவும் இந்த புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. மேலும் Germany யில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்றவருடைய எண்ணிக்கையானது Germany யின் மொத்த சனத்தொகையில் 29% இந்த புள்ளி விவரம் கூறுகின்றது. அதாவது தனியாக வாழ்கின்றவர்களை இவ்வாறு கூடுதலாக வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேலை நிமித்தம் இவர்கள் தனியாக வாழ்வதாகவும் சில வேளைகளில் இவர்கள் இது ஒன்றாக கணவன் மனைவியாக வாழும் பொழுது இவர்கள் பிரிந்து வாழ்கின்ற பொழுது இவ்வகையான நிலைக்கு இட்டுச் செல்வதாகவும் இந்த புள்ளிவிவரம் கூறுகின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.